மிஸ்டர் காவல்துறை, நீங்க பண்ண வேலையெல்லாம் பார்த்தேன், நியூஸ் 18ல பார்த்தேன். நீங்களே ஆட்டோவுக்கு தீ வைக்கிறீங்க, பாம்பை இவரே வைப்பாராம், இவரே டெஃப்யூஸ் பண்ணுவாராம். இதுல மாணவர்கள் அராஜகம் வேற, மாணவர்கள் மேல தடியடி வேற. நேத்து நைட்டு மெரினால புந்து 250 பேரை தடியடி பண்ணிருக்கீங்க, லத்தி சார்ஜ் 250 பேர் கைது வேற பண்ணிருக்கீங்க. நாங்கள ஆரம்பிச்சோம், போராட்டக்காரர்களா தவறான பாதையில போனாங்க. யார் சொல்லி இதெல்லாம் பண்றீங்க? இந்த ஆர்ஜே பாலாஜின்னு ஒரு பெரிய மனுஷன் தானே, அவனை கூப்பிடுங்க. இதெல்லாம் மாணவர்களா பண்ணாங்க. கோ ஹோமா இப்ப சொல்லு போலீஸ பார்த்து, போலீஸ் கோ ஹோம் அப்படின்னு ஏன் சொல்ல பயம் தானே? அப்புறம் பினிஸ் மானஸ்க்கு நடந்ததெல்லாம் நமக்கும் வரும்ல, சிறையில போட்டு 30 பேர் முடிப்பாங்கல்ல. ஆனா இந்த மாதிரி காவல்துறை அமைப்பை தான் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். இவங்க கையில தான் துப்பாக்கியை கொடுத்து வச்சிருக்கோம், பாத்துக்கோங்க. போலி என்கவுண்டர்ல கொன்றுவாங்க. ஐயோ மோசமான ஆளா இருக்காங்க எப்பா, இவங்களே பாம்பு வச்சு இவங்களே எடுக்கிற குறிப்பா இருப்பாங்க போல. ஏங்க நீங்க ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான போலீஸா? ஸ்காட்லாந்து யார்டு போலீஸ் இதே வேலையதான் பாக்குறாங்களோ? இருக்கும், இருக்கும். நீங்க எல்லாம் வந்து தீவிரவாதத்தை ஒழிக்க போறீங்க, தீவிரவாத அமைப்புகளை காலி பண்ற போறோம்லாம் இது பண்றீங்க. என்னடா இவங்க பாதுகாப்பு எல்லாம் கொடுக்குறாங்களேன்னு நினைச்சேன். கடைசியில பத்த வைக்க தான் இந்த வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அலர்ட்டா இருந்துக்கோங்க மக்கா, இவங்களை அண்டவே விடாதீங்க. நன்றி.